இப்போ ரெண்டு பேரும் எங்க மறுபடியும் கிளம்பி ரெடி ஆகிட்டு இருக்கிறீங்க?
வெளியே போறதுக்கு இன்னைக்கு ஊர் சுத்த போகிறோம்.
டெய்லி ஊர் சுற்றணுமா?
ஆமாம்,
ஏன் குட்டி தங்க தங்கமயிலே?
நாங்களும் அதை சொல்லித்தான் அழுகாச்சி சமாதானப்படுத்திக்கிறோம்.
ஆ டெய்லி ஏதோ ஒரு பக்கம் கிளம்பிடணும்.
ஏன் சாமி? ம் ஆமாம், நாங்கள் பாட்டு போடு போடு போடுன்னு எல்லா வண்டி வாகனத்தையும் பார்த்துட்டு வருவோம், மரங்கொடி பார்த்துட்டு வருவோம்.
ஓ
ஏம்மா?
சரி சரி. அதுக்குள்ளே பசி எடுத்துச்சு தங்கத்துக்கு.
ஆமாம், பசி ஏற்றிட்டு கிளம்பலாம்.
ஆ சரி, எங்கே கிளம்புறேன்னு சொல்லிடு. எங்கே கிளம்புறேன்னு நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்போம். ஷார்ட்ஸ் வீடியோ, பெரிய வீடியோ, லென்த் வீடியோ போடுவோம்.
ஆமாங்க.
துணி எடுக்க போயிருந்தது.
ம்
எனக்கு எடுத்த சட்டையெல்லாம் ஓகே. தம்பிக்கும் ஒரு சில சட்டைகள் ஓகே.
ம்
தம்பிக்கு பிடி பத்தாத கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆமாம்,
காயத்ரிக்கு அந்த டாப்பு நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இது அக்கா இது நல்லா இருக்காது, இதை விட நான் பெஸ்ட்டாக எங்களுக்கு தெரியல. ஃபீடிங் டாப்பு சத்தியமே எனக்கு தெரியல.
இதுக்கு முன்னாடி எடுத்ததே இல்லை நான். நான் எங்கிட்ட இருக்கிற ஆமாம்.
நீயே பார்த்ததில்ல, இதில் என்னை வந்து கேட்குறானுங்க, இது உங்களுக்கு ஃபீடிங் டாப்புன்னா என்னன்னு தெரியாது அப்படிங்கிறானுங்க.
ஆ
தெரியாதனால தான்டா சொல்கிறோம்.
ஆ ஆ
இப்போ அதனால் அந்த ட்ரெஸ்ஸு வந்து காயத்ரிக்கு பிடிக்கல. ஜிப்பு வந்து சரி சரியும் இல்லை,
ஆமாங்க, அதனால் போயிட்டு
ஃபிட்டாகவும் இல்லை சுடிதார். அதனால் போயிட்டு நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு வரது தான் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
பார்க்க வந்தாச்சு,
ஆமாம், வந்தது கொஞ்ச நேரத்துல செலக்டும் பண்ணியாச்சு.
செலக்ட்டும் பண்ணியாச்சு டக்கு டக்குன்னு.
ஆமாம், இது ஒன்று,
நேற்று மாதிரி லேட் ஆகலை. ஒன்று ரெண்டு பிளாக்கு இது நான் வந்தோடனே செலக்ட் பண்ணேன்.
இந்த மூணு. ஆமாங்க,
மூணுமே நான் தான் செலக்ட் பண்ணேன்.
எப்போவுமே எங்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே நீங்கள் தானே செலக்ட் பண்ணுவீங்க.
ம்
அக்கா அவ்வளோதான் போதும். நீ எடுத்த ட்ரெஸ்ஸு
மூணு டாப் எடுத்துக்கோங்கக்கா. அப்புறம் அது போக டிஸ்கவுண்ட் போக
அதான் மூணு டாப்.
இது இது
மூணு எடுத்தியா?
ஆ
நாலு நாலு எடுக்குன்னா எடுத்துக்கோ.
நாலுக்கு வேணுங்கண்ணா, உங்களுக்கு கொஞ்சம் ரேட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பாங்க.
போதுமா? மூணு போதுமா?
அப்படியா? ரெட் கலர் வலை காட்டுங்க.
அது அந்த கலர் மாதிரி இருந்தால் டபுள் எக்ஸ்எல் இருந்தால் கொடுங்க. அந்த சூப்பராக இருக்குது அந்த கலர்.
இதாங்கண்ணா.
ம்,
ஆ
பாப்பா அந்த கலர் எந்த கலர்?
இது இந்த கலர்லக்கா.
இப்போ மூணு டாப் செலக்ட் பண்ணியாச்சு.
ஆமாங்க.
இதில் வந்து அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்து சென்டரில் சிப்பு வச்சுக்குவா.
ஆ ஆமாம்,
உடனே பீடிங் டாப் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரியே மாற்றியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
மாற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா டிசைனாக மாற்றியாச்சு.
மாற்றியாச்சு.